இப்போ சாதாரணமாக வந்து ஆர்பிட்டலில் சுத்தக்கூடிய கிரகங்களுடைய வேகமே வந்து டிஃப்ரெண்ட் ஆனது. ஒரு சில இடத்துல மெதுவாக சுத்தும், ஒரு இடத்துல ஸ்பீடாக சுத்தும். இது வந்து கெப்லர் லால போய் படிச்சீங்கன்னா ஏன் வேகமாக சுத்து, ஸ்பீடாக சுத்து, ஆர்பிட்டலில் எந்த நியரஸ்ட்ல இருக்குன்றதெல்லாம் கால்குலேஷன் இருக்கு.
ம்.
அது இல்லாமல் நம்ம பார்வையிலேருந்து பார்க்கும்பொழுது இந்த ராசிகளில் நடக்கக்கூடிய எட்ஜில் வரக்கூடிய இந்த ஆர்பிட்டலில் ஸ்பீடான ஆர்பிட்டல்னு சொல்றாங்களா, அந்த ஆர்பிட்டல் குறிப்பிட்ட இடத்துல ஸ்பீடு வர்றது வந்து இந்த கடகராசியில குரு ரொம்ப ஸ்பீடாக வரும்.
ம்.
அதனாலதான் kadagam த்தில் போய் குரு உச்சமாக நம்ம என் ஜாதகத்தில் அந்த ஜாதகத்தை திறந்து வைக்கிறேன். நான் சொன்ன மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மேசம், இந்த 6 ராசிகள்ல எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தை இந்த குரு வந்து இக்னைட் பண்ணும்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஆன்மீக தகவல்களையும் ஜோதிட தகவல்களையும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா ராஜநாடி கா பார்த்திபன் சார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க உங்ககிட்ட பேசிடுவோம். வணக்கம் சார்,
வணக்கம் உங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்குங்க.
சார், ரொம்ப நாளாகவே வந்து ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த 3 மாதங்களாக வந்து அதிசார பலன்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு ஒரு ராசிக்குமே இந்த அதிசார பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டே வராங்க.
ம்
அதிசார பலன்கள் அப்படின்னா என்ன சார்? அது 3 மாதங்கள் தான் இருக்குமா? அதனுடைய ஸ்பெஷல் என்ன சார்?
ஓகே ஓகே. இப்போ நம்ம இந்த இந்த இயற்பியல் சம்பந்தமான விஷயங்களை புரிஞ்சுக்கணும் நம்ம. ஏன்னா இங்கே நம்ம காலங்கள் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம ஜோசியத்துக்குள்ளே வரோம்.
ம்.
காலங்கள் வந்து கிரகங்களை சார்ந்து தான் இருக்குது, கிரக இயக்கங்களை சார்ந்து தான் இருக்குது. இப்போ வந்து ஒரு கடிகாரத்தில் முள் சுற்றுற மாதிரி கிரகங்கள் சுற்றி வருது.
ம்.
அதை வந்து காலங்களாக நம்ம புரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அப்போ அடிப்படையில் நம்ம இங்கே வந்து பூமியிலேருந்து பார்க்குறோம். ஆனால் இதெல்லாம் சூரியனை சுற்றி வந்துகிட்டு இருக்கு. இப்போ 2 விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஒன்று ஜியோ சென்டரிக்னு சொல்லப்படக்கூடிய புவி மைய கோட்பாடு. நம்ம பூமியிலேருந்து அந்த உலகத்தை பார்க்க முடியும், இந்த பிரபஞ்சத்தை பார்க்க முடியும், இல்லைங்களா? அப்போ நம்மளுடைய கணிதங்கள் எல்லாமே பூமியில தான் செய்ய முடியும். ஆனால் இதெல்லாம் யாரை சுற்றிக்கிட்டு வராங்க அப்படின்னா சூரியனை சுற்றிட்டு வராங்க. அப்போ சூரியன்லேருந்து கணக்கு போடுறது ஹீலியோசென்ட்ரிக்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ ஹீலியோசென்ட்ரிக்கும் ஜியோசென்ட்ரிக் ரெண்டுனுடைய காம்பினேஷன் தான் அந்த கணிதங்கள் எல்லாமே. அப்போ நான் வந்து இங்கே பூமியிலேருந்து பார்க்குற மாதிரி பார்த்து இது சூரியனை எப்படி சுற்றி வந்தால் இப்படி சுற்றி வரும்ன்ற 2 கற்பனை விஷயங்களை சேர்த்து ஒரு கணிதங்கள் சொல்கிறாங்க. அப்போ கிரகங்கள் இத்தனை காலத்தில் இது சுற்றி வருதுன்னு பார்க்குறோம். அப்போ இப்போ புதன் வந்து 3 தடவை சூரியனை சுற்றிடுது, சரிங்களா, ஒரு வருஷத்துக்கு.
ம்.
ஆனால் நம்மளை சூரியன் சுற்றி வர்றதுனால, நம்ம சூரியனை சுற்றி வர்றதுனால நம்மளை மொத்தத்துக்கு சுற்றி வர்றது புதன் ஒரு தடவை தான் சுற்றி வருது.
ம். ம்.
ஆனால் அதுக்குள்ளே சூரியனை 3 தடவை, அது மூணு ரவுண்டு வந்துடும்.
3. ஆமா.
அப்போ சுக்கிரன் வந்து 1.75 ரவுண்டு வந்துடுது. ஆனால் நம்மளுக்கு ஒரு ரவுண்டு தான் வரும் வருஷத்துக்கு.
ம்.
இப்போ 2 விஷயங்கள் இருக்கிறதுனால இன்னொரு விஷயம், நம்மளும் மூவிங்ல இருக்கிறோம். நம்ம தனியாக ஒரு இடத்துல நின்றுருக்கோம், சூரியன் ஒரு இடத்துல நின்றுருக்கு, இதெல்லாம் சுற்றி வருதுன்னா நம்மளுக்கு ஈஸியாக கணிதம் பண்ணணும். நம்மளும் வேற வேற இடத்துக்கு போயிட்டு போயிட்டு வரோம்.
போயிட்டு இருக்கோம்.
அப்போ நம்ம இங்கேருந்து போகும்போது குரு வேற எங்கேயோ இருக்கும். நம்ம அந்த கணிதம் பண்ணிட்டு அடுத்து ஒரு 10 அடி வந்து போனால் குரு வேற எங்கேயாச்சும் நிற்கும்.
ம்.
அல்லது நம்மளே வேற இடத்துல இருந்து குருவை பார்ப்போம், அதுக்குள்ள புதன் வேற எங்கேயாச்சும் இருக்கும். இந்த மாதிரி காம்பினேஷன்ல வேற வேற கணிதங்கள் வந்துகிட்டே இருக்குது. வந்து பார்வை கோணங்கள்னு சொல்றாங்க. இந்த பார்வை கோணங்கள்ல இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து சூரியனை சுத்தி வரோம் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம்.
ம்.
ஆனா ஜாதகத்துல பாத்தீங்கன்னா 12 ராசிகள்லையும் ஒவ்வொரு ராசிகள்ல ஒவ்வொரு மாதங்களும் சூரியன் சுத்தி வரும்னு படிக்கிறோம்.
அப்போ ஏன் சூரியன் சுற்றி வருதுன்னு சொல்லி நிறைய இந்த கடவுள் மறுப்பாளர்கள்லாம் கொஞ்சம் தம் கட்டி என் மேலே ஏறி வந்து அறிவு இல்லாமல் பேசுவாங்க. அந்த அந்த நாலேஜ் இல்லாமல் பேசுறது அவங்க.
ம்.
அப்போ நம்ம இங்கே பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது நம்மளை சூரியன் சுற்றி வர மாதிரி ஒரு கற்பனை வருது இல்லையா, அதை தான் நம்ம ஜாதகத்தில் எழுதணும்.
ம்.
அப்போ இது வந்து ஜியோ சென்ட்ரிக்னு சொல்லி சயின்ஸ் இது வழியாக தான் அப்போ பண்ணும்பொழுது நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சில கிரகங்கள் நேராக போகிற மாதிரியும் தெரியும், சில கிரகங்கள் ரிவர்ஸ் போகிற மாதிரியும் தெரியும். இந்த ரிவர்ஸ் போகிற வக்ரகதின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ ஒரு கார் போயிட்டு இருக்கு, நம்ம பாலத்தை கடந்து போயிட்டோம், அடப்பாயில் நம்ம இந்த கீழே போனோம் அப்படின்றப்ப என்ன செய்யறோம்னா ரிவர்ஸ் வரோம்.
ம்.
ரிவர்ஸ் வரதுக்கு முன்னால போன ஸ்பீடில் டப்புன்னு ரிவர்ஸ் வருவோமா நிற்கும். அப்படி இல்லை, கொஞ்சம் நிப்பாட்டி ரிவர்ஸ்.
ஆமா, பார்த்து தான் வரும்.
அப்போ அந்த அந்த நிற்கிறது பேர் ஸ்தம்பனம்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ சாதாரண போய்கிட்டு இருக்க கிரகம் ஸ்தம்பனமாகி அந்த ஸ்தம்பனத்துக்கு முன்னால் அதிசாரம் எடுக்கும்னு சொல்றாங்க. அதிசாரம்னா அதினா வந்து இப்போ அதிவிரைவு, அதிவேகம் அப்படின்னா அதினா இன்னும் கொஞ்சம் மல்டி ஸ்பீட், அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் அதுக்கு அது அந்த ஒரு ஒரு சூப்பர்லேட்டிவ் வேர்டு அது.
ம். ம்.
அப்போ அதிசாரம்ங்கிறது வந்து அந்த கிரகம் சாதாரண மூவிங்ல இருந்து ஸ்பீடாக போகிறது. அப்போ அந்த வக்ரம் அடையிறதுக்கு மேலே ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு திருப்பி அது வக்ரகதிக்கு வந்து அப்படியே ரிவர்ஸ் போய் அது ரிவர்ஸ் வந்துட்டு திருப்பி ஃபார்வர்டு எடுத்து அதிசாரத்தில் போகும்.
ம்.
அது திருப்பி ஸ்பீடாக அந்த அந்த தன்னுடைய இதை இப்போ இது பண்ணுறதுக்கு போகும். இந்த இடம் பேர் அதிசாரம்னு சொல்கிறாங்க.
இதனால எதுவும் பாதிப்பு இருக்காது?
பாதிப்புலாம் ஒன்றும் இல்லைங்க. இது வந்து கிரகத்தினுடைய நார்மலான இது சனிக்கு இருக்குது, செவ்வாய்க்கு இருக்குது, குருவுக்கு இருக்குது, எல்லாத்துக்குமே அதிசார போக்குகள்.
எதுவும் இல்லை. ம்.
அப்போ சுக்கிரனுக்கு இருக்குது, புதனுக்கு இருக்குது, எல்லா கிரகங்களும் அதிசாரமும் அடையும், ஸ்தம்பனம் அடையும், வக்ரம் அடையும்.
ம்.
இப்போ சாதாரணமாக வந்து ஆர்பிட்டலில் சுத்தக்கூடிய கிரகங்களுடைய வேகமே வந்து டிஃப்ரெண்ட் ஆனது. ஒரு சில இடத்துல மெதுவாக சுத்தும், ஒரு இடத்துல ஸ்பீடாக சுத்தும். இது வந்து கெப்லர் லால போய் படிச்சீங்கன்னா ஏன் வேகமாக சுத்துது, ஸ்பீடாக சுத்துது, ஆர்பிட்டலில் எந்த நியரஸ்ட்ல இருக்குன்றதெல்லாம் கால்குலேஷன் இருக்கு. அது இல்லாமல் நம்ம பார்வையிலேருந்து பார்க்கும்பொழுது அப்போ இயற்கையாகவே ஒரு கிரகம் ஸ்லோவாக சுத்துது.
ம்.
நம்மளுடைய ஜாதகத்துல நம்மளுடைய பார்வையில் அந்த அந்த பொசிஷன்ல இருக்கும்போது சூரியன்லேருந்து பார்க்குறப்ப அது வக்ரமாக அடைஞ்சிருக்குன்னா அது ரொம்ப டெட் ஸ்லோவாயிடும்.
ம்.
ஒரு சில கிரகங்கள் சில ஆர்பிட்ல அந்த பொசிஷன்ல ஸ்பீடாக சுத்த வேண்டிய டயத்துக்கு வந்திருக்கும்.
ம்.
அந்த டயத்தில் நம்ம அந்த கிரகத்தை பார்ப்போம், அது ஆல்ரெடி அதிசாரத்தில் இருக்கும். அது இன்னும் ஸ்பீடு எடுக்கிறப்ப நம்மளுக்கு என்னன்னு பார்க்குறோன்னா சடக்குன்னு போயிட்டு வந்த மாதிரி தெரியும். இப்போ உங்களுக்கு இந்த போன இந்த 2025 மே மாசத்துல கடகத்தை இது மிதுனத்துக்குள்ள குரு வந்துச்சுங்க.
ம். ம்.
குரு வந்து ஒரு May, June, July, August, September 5 மாசத்துக்குள்ள அடுத்த ராசிக்குள்ள வந்துருச்சு.
ம்.
அப்போ இப்போ கடகத்துக்குள்ள போயிருச்சு. இப்போ இந்த மாசம் கடகத்துல போயிருது. கடகத்துக்குள்ள போயிட்டு ஒரு 2-3 நாள்ல வக்ரம் ஆயிடும். அப்போ வக்ரமானே கடகத்துக்குள்ள வந்த குரு திருப்பி மிதுனத்துல ஏறுது. மிதுனத்துல ஏறி திருப்பி வேகமா ரிவர்ஸ் போயிட்டு ஒரு 1.5 மாசத்துக்குள்ள திருப்பி ஒரு சடக்குன்னு இறங்கி நேரா மிதுனத்துக்கு வருது.
அகைன் வருது. ம்.
வந்தாலும் அது மெதுவாகி சுலவாகி மே டு மே. அப்ப இந்த வருஷம் மேல வந்து மிதுனத்துக்குள்ள வந்துச்சுங்களா, அடுத்த வருஷம் மேல எல்லா வேலையும் செஞ்சுட்டு கடைசியில அடுத்த வருஷம் மே தான் கடகத்துக்குள்ள கரெக்டா என்றாங்க.
ம். ம்.
ஆனா நம்மளுக்கு பாக்குறப்ப இது முன்னால வந்து பின்னால வந்து, இது ஏன் முன்னால பின்னால வருதுன்னா சில கிரகங்கள் ராசியினுடைய மையத்துல இந்த மாதிரி பண்புகளை செய்யும்.
ம்.
இப்ப வந்து இப்போ மிதுன ராசிக்குள்ள நுழைஞ்சு ராசி மையத்துக்கு வரும்போது வக்கரமாகுது, அதனால அதிசாரமாகுது, ஸ்தம்பனமாகுதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு டிஃபரெண்ட் தெரியாது.
ம்.
இது என்ன ஆகுதுன்னா டெட் எண்டுக்கு வந்து அது அடுத்த ராசிக்குள்ள நுழைஞ்சு 2 நாள்ல வக்ரமாகும் பொழுது அது உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா தெரியும்.
டிஃப்ரெண்டா இருக்கும்.
ம்.
அந்த இடம் வந்து டிஃப்ரெண்டா தெரியுறதுனால இது வந்து டிஃப்ரெண்டா இருக்குது அப்படின்றப்ப நிறைய பேர் ஜோசியத்துக்குள்ள வரவங்க, ஜோசியத்தை முதல் முதல்ல பாக்குறவங்க, என்னடா இது 6 மாசம் கூட ஆகல குரு வந்து அடுத்த ராசிக்குள்ள ஓடி போச்சு அப்படின்னு. அப்ப ஒரு ஒரு படிக்கிறப்ப என்ன படிப்போம், ஒவ்வொரு கட்டங்களுக்கும் குரு ஒரு வருடம் எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு படிப்போம்.
ம்.
ஆனா அங்க பாக்குறப்ப ரியாலிட்டியா 6 மாசத்துக்குள்ள போயிருச்சு.
6 மாசத்துக்குள்ள போயிடும். ம்.
அப்ப திருப்பி வந்துட்டு திருப்பி உள்ள என்ட்ரி ஆகி திருப்பி ரிவர்ஸ் போயிட்டு திருப்பி வந்துருது. ஒரு 3 மாசம் வேகமா வருது. ஒரு விஷயம் கண்டுபிடிக்க முடியலன்றப்ப இதை ஒரு முக்கியமான தகவலா ஜோசிக்காரங்க எடுத்து குழப்பிக்கிறாங்க.
ம்.
அப்படிலாம் எதுவும் இல்லை. இது சாதாரணமாக இது வந்து அடிக்கடி நடக்குது. வந்து என்னன்னா நீங்க மானிட்டர் பண்ணி வச்சிருக்கீங்க, அதை கால்குலேஷன் பண்ணி பழகிருக்கீங்கன்னா இது அடிக்கடி நடக்கிற நிகழ்வு. இது வந்து நம்ம வந்து இப்போ போடுவாங்கல்ல, வரலாறு காணாத மழைன்னு டிவியில போடுவாங்க, வருஷம் வருஷம் போடுவாங்க.
ம்.
எப்படி தான் வரலாறு அவங்க என்ன தான் படிச்சாங்கன்னு தெரியல, வருஷம் வருஷமே வரலாறு காணாத மழைன்னு போடுற மாதிரி இந்த ஜோசிக்காரங்களும் வரலாறு காணாத நிகழ்வுன்னு போடுவாங்க. அப்படிலாம் இல்லை, வருஷம் வருஷம் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி சம்பவங்கள் அந்தந்த ராசிகளை நடக்க தான் செய்யுது.
ம்.
இந்த ராசிகளில் நடக்கக்கூடிய எட்ஜில் வரக்கூடிய இந்த ஆர்பிட்டல்ல ஸ்பீடான ஆர்பிட்டல்னு சொல்றாங்களா, அந்த ஆர்பிட்டல் குறிப்பிட்ட இடத்துல ஸ்பீடு வர்றது வந்து இந்த கடகராசியில குரு ரொம்ப ஸ்பீடாக வரும்.
ம்.
அதனால தான் kadagam த்தில் போய் குரு உச்சமாக வச்சுக்கோங்க. அதனுடைய டெட் எண்ட் அது, அந்த எக்ஸ்ட்ரீம் எண்டு டெட் எண்டில் இருக்கிறனால அது கொஞ்சம் வேகமாக மூவ் ஆகுது. அந்த இடத்துல சம்பளம் அடைகிறனால பார்க்கறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியுதே தவிர வேற ஒன்றும் பெருசாக சிறப்புன்னு சொன்னோம்.
ம்.
இதை வந்து நீங்கள் பொதுவாக கிரக பயிற்சி பலனாக தான் நீங்கள் எடுத்துக்கிட்டு போக வேண்டியது.
ம். கிரக பெயர்ச்சி பலன்.
அவ்வளோதான்.
kadagam த்துல இருந்து இப்ப மிதுனம் வந்ததுன்னு சொன்னீங்கல்ல சார், இதனால மித்த ராசிக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கும்?
ஆமாங்க ஆமாங்க. இப்போ வந்து இப்போ பொதுவாக இப்போ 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 வந்து என்ன வந்து காஞ்சிபுரம் கலெக்டராக போடுறாங்க. நான் ஒரு பாதி ப்ரோக்ராம்லாம் போட்டு சைன்லாம் போட்டு சைன் போடுறப்ப என்ன திருப்பி சென்னை கலெக்டராக மாற்றிட்டாங்க.
ம்.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த அந்த வேலையெல்லாம் வீணாக போயிடும், மக்கள்லாம் கஷ்டத்தில் இருப்பாங்க. நான் திருப்பி என்ன ஆகும்னா காஞ்சிபுரத்து கலெக்டரே இல்லை, நீங்களும் சேர்த்து காஞ்சிபுரத்தை பார்த்துக்குங்கன்னு சொன்னா என்ன ஆகும்? அப்போ சென்னையும் பார்த்துட்டு காஞ்சிபுரத்தையும் பார்த்துக்கிட்டா நான் ரெண்டுலையும் அதை செய்வேன்ற மாதிரி இந்த குரு வந்து ஃபர்ஸ்ட் மிதுனத்துக்கு ஒர்த்தான ஆளாக இருந்துச்சு.
ம். ஆமா.
மிதுனத்துல காரங்கெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்க பொழுது அதுக்குள்ள kadagam த்துக்கு ஓடி போச்சு. அப்போ kadagam த்துக்கு ஓடி போயிட்டு அங்கேயும் சும்மா இல்லாமல் திருப்பி மிதுன.
ம்.
அப்போ என்னன்னா ரெண்டு ரோல். இப்போ இந்த ஒரு ஒரு ஆளுநர் வந்து 2 மாநிலத்துக்கு ஆளுநராக இருந்தாங்க. அது மாதிரி இந்த குரு மாட்டிக்கிட்டதுனால இந்த ஜோசிக்காரங்க இதை வந்து ராசிகளாக பலன் சொல்றாங்க. அப்ப ராசிக்கு இத்தனாவது இடத்துக்கு குரு போய் திருப்பி இத்தனாவது இடத்துக்கு வந்துருச்சு.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு 7வது இடம் அப்படிங்கிறது நல்ல இடம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ 8வது இடத்துக்கு போனால் அது வந்து தப்பு. அப்போ குரு வந்து 7வது இடத்துல இருந்து 8வது இடத்துக்கு போனால் ஒருத்தனுக்கு கெட்டது நடந்திருக்கலாம், ஒருத்தனுக்கு 9ல இருந்து 10க்கு போனால் கெட்டது நடந்திருக்கலாம், 10ல 11ல இருந்த குரு 12க்கு போச்சுன்னா கெட்டது நடந்து. இந்த மாதிரி ரொம்ப கான்ட்ரவர்சியான பக்கத்து பக்கத்து வீடுகள் இருக்கவங்களுக்கு இந்த டிஃப்ரெண்டான பலன்கள் சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ம்.
இந்த குரு இங்கிருந்து இங்கே போறப்ப குரு எப்பயுமே மேக்சிமம் நல்லது தான் செய்யும்.
ம்.
சரிங்களா? நான் சொல்றது சனியையும் குருவையும் கம்பேர் பண்றப்ப குரு கெட்டது செய்யும், ராகுவையும் கேதுவையும் குருவையும் கம்பேர் பண்றப்ப குரு நல்லது தான் செய்யும்.
ம். ம்.
அப்ப இந்த குரு எப்பயுமே பாசிட்டிவான விஷயங்கள் எந்த கிரகத்தை டச் பண்ணுதோ அந்த கிரகத்தினுடைய பாசிட்டிவிட்டியை செய்யும்.
ம்.
அப்ப இந்த குரு வந்து இத்தனை நாள் இங்க இருந்த பாசிட்டிவிட்டி அடுத்த ராசியில போய் செய்ய போகுது, திருப்பி ரிவர்ஸ் வந்து விட்டு போன விஷயங்கள்லாம் செய்ய போகுது.
செய்ய போறாங்க.
அவ்வளவுதான். அப்ப வந்து நான் வந்து பாதி வேலையை செஞ்சுட்டு குரு போயிருச்சுன்னா கவலைப்படாதீங்க, திருப்பி வந்தது செய்யும் அப்படின்ற மாதிரி தான் புரிஞ்சுக்கணும்.
அதுக்கு கால அளவுன்னு ஒண்ணு இருக்கும்ல சார். இப்போ athisara palangal அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா, இந்த தேதியிலேருந்து இந்த தேதின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமாங்க. ஓகே ஓகே ஓகே.
என்ன தேதியில ஆரம்பிக்குது?
அதான் பொதுவாக வந்து இந்த மாசம் எண்டு, இந்த மாசம் இன்னொரு 4-5 நாள்ல உள்ள போயிடும்.
ம்.
அடுத்த ராசிக்கு போயிட்டு வக்ரம் அடையும்.
ம்.
வக்ரம் அடைஞ்சு ஒரு எப்பயுமே ஒரு கிரகம் வக்ரமாக 5 மாதங்கள் இருக்கும்.
அப்போ அந்த மிடில் 2.5 மாசத்துக்கு போய் அந்த எட்ஜை தொட்டு திருப்பி வர ஆரம்பிக்கும்.
ம்.
அப்போ இப்போ இருந்து ஒரு 2 மாசம் கழிச்சுட்டு அது அதிசாரம் அடையும், வேகமாக மூவ் ஆகி ஃபார்வர்டில் வரும். அப்போ இப்போ இருந்து ஒரு 2 மாசம்ன்றப்போ ஒரு 11வது மாதம் எண்டு, 11வது மாதம் எண்டு, 12வது மாதம் ஒரு பாதி அந்த இடத்துக்கு வரும்போது அது ஆரம்பிக்கும். இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒவ்வொரு ஜோசியத்துக்கும் வேறுபடுது. இப்போ இந்தியன் Astrology யில் இது இன்னும் கொஞ்சம் அக்யூரஸியாக பார்க்கல. வெஸ்டர்ன் Astrology சாஃப்ட்வேர்லாம் எடுத்துட்டிங்கன்னா அது இன்னுமே அக்யூரஸியாக 15 நாள் 20 நாள் முன்னாலே ஆரம்பிச்சிடும்.
ம். முன்னாடி ஆரம்பிக்கும்.
சரிங்களா?
ம்.
இது வந்து நம்மளுக்கு எது சரியானது அப்படின்னா அப்ளை பண்ணுறப்ப தான் தெரியும். சிலது வந்து இப்போ உதாரணத்துக்குங்க, நிறைய பேர் இப்போ என் ஜாதகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என் ஜாதகத்துல ஒரே ராசியில அதே டிகிரியில ஒரு கிரகம் இருக்கு.
ம்.
உங்க ஜாதகத்துலயும் அதே டிகிரியில அது கிரகம் இருக்கு. ரெண்டையுமே ஒரு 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 கிரகம் வந்து இப்போ வந்து என் ஜாதகத்துல வந்து 30 டிகிரியில ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது 30 டிகிரி இருக்கக்கூடிய கிரகத்தை 15 டிகிரி நெருங்கி வரும்பொழுது வேற ஒரு கோச்சார கிரகம் வரும்போது ஆக்டிவேஷன் ஆயிரும். ஆனா உங்க ஜாதகத்துல 3 டிகிரி நெருங்கி வரும்போது தான் ஆக்டிவேஷன் ஆகும்.
ம்.
ஏன்னா அதுதான் வேறுபாடாக வரும். இப்போ ரெட்டை குழந்தைங்க ஜாதகம் இருக்கு.
ம். ஆமா.
ரெட்டை குழந்தை ஜாதகத்துல 2 பேருக்கும் ஒரே கிரகம் தான் இருக்கும். ஆனா அவனுக்கு நடந்த 6 மாசம் கழிச்சு தான் அவனுக்கு நடக்கும், இல்லைன்னா 6 வருஷம் கழிச்சு தான் நடக்கும்.
ஆமா.
இதுக்கு காரணம் என்னன்னா அந்த டிகிரி வேறுபடுது ஒவ்வொரு ஆளுக்கும்.
ஆமா.
இது யூனிக்கா இருக்கு.
ம்.
அதனால தான் என்ன சொல்றேன்னா, எனக்கு சொல்லிக் கொடுக்குறவங்க நான் வந்துட்டு என்னோட ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்றது, ஒவ்வொரு ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு இவங்களுக்கு சம்பவம் எப்போ நடந்துச்சு, எத்தனை டிகிரி ஒவ்வொரு கிரகத்தை நெருங்கும் போது நடந்துச்சுன்றது அந்த டிகிரியை யூனிக்கான டிகிரியை எழுதி வச்சுக்கோங்க சைடில்.
ம்.
இதே சம்பவம் தான் மறுபடியும் மறுபடியும் அந்த டிகிரியை தொடுறப்ப நடக்கும் அப்படின்னு சொல்றதுனால இந்த டிகிரிஸ் வேறுபடும்.
ம்.
அப்ப இது வந்து நெருங்கி வரும்பொழுது இந்த கிரகத்தை தொட்டுச்சுன்னா இது நடக்கும், இந்த கிரகத்தை தொட்டுச்சுன்னா அது நடக்கும்ன்றதுல நல்லது நடக்கும்னு சொன்னாலும் கூட அதே கிரகம் அதே இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு 6 மாசத்துக்கு முன்னால் நடக்கலாம், எனக்கு 6 மாசம் பின்னால் நடக்கலாம். அதனால வந்து இது அக்யூரஸியா இத்தனாம் தேதியில இருந்து ஆரம்பிக்கும்.
ம். சொல்ல முடியாது.
எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பெல் அடிக்குன்ற மாதிரி சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ம்.
ஆரம்பிச்சாலும் கூட உங்களுக்கு ஒரு மாதிரி எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனாலதான் பாரம்பரிய நூல்கள்ல சனி 6 மாசத்துக்கு முன்னாலே அதனோட வேலையை ஆரம்பிச்சிருங்கிறாங்க, குரு வந்து 3 மாசத்துக்கு முன்னால வேலை ஆரம்பிச்சிருங்கிறாங்க.
ம். ஆமா.
அப்ப என்னன்னா இதுக்காக தான் சொல்றாங்க, ஒவ்வொருத்தருக்கும் அது யூனிக்கா இருக்குன்றதுனால. அப்ப பொதுவா பாக்குறப்ப இந்த ஒரு அக்டோபர் நவம்பருங்கிறப்ப ஒரு டிசம்பர்ல இருந்து ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 3-4 மாசம் இந்த அதிசார வேலையில சொன்னாலும் கூட இந்த அதிசாரத்துக்கு தனியா பலன்கள் நீங்க ரொம்ப சிறப்பாலாம் ஒன்றும் யோசிக்காதீங்க.
ம்.
இது சாதாரண கிரக பயிற்சி பலன் தான்.
ம்.
அப்ப மிதுன ராசியில இருக்கக்கூடிய குரு இப்ப திருப்பி kadagam த்துக்கு வந்து திருப்பி மிதுனத்துக்கே ஏறுது.
ம்.
அப்ப அந்த மிதுனத்துல இருக்கக்கூடிய போன வருஷம் போன ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னால 5-6 மாசத்துக்கு முன்னால செஞ்ச வேலையை இந்த மாசம் எண்டுல விட்டுட்டு திருப்பி ஆரம்பிக்க போகுது. அப்ப மிதுன ராசி, அதுல இருந்து 3வது ராசியான சிம்ம ராசி, அதுல இருந்து 3வது ராசியான துலா ராசி, அதுல இருந்து 3வது ராசியான தனுசு ராசி, அதுல இருந்து 3வது ராசியான கும்பராசி, அதுல இருந்து 3வது ராசியான மேச ராசி.
ம்.
இந்த 6 ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தை இந்த குரு தூண்ட போகிறது.
ம்.
அவ்வளவுதான், சிம்பிள். அப்ப இது வந்து இந்த ராசிக்காரங்களே இந்த ராசிக்காரங்களே நான் சொல்லல. நம்ம என் ஜாதகத்துல அந்த ஜாதகத்தை திறந்து வைக்கிறேன். நான் சொன்ன மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மேசம், இந்த 6 ராசிகள்ல எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தை இந்த குரு வந்து இக்னைட் பண்ண போகுது.
ம்.
இதுல என்னன்னா ஆல்ரெடி இதே
இதனால இந்த 6 ராசிக்காரர்களுக்கும் பாதிப்பே கிடையாது.
6 ராசிக்காரர்கள் நீங்க எடுத்துக்க தேவையில்லை.
ஓகே.
அந்த ராசிகள்ல கிரகம் இருந்தவங்களுக்கு அது என்ன கிரகம்ன்றதை பொறுத்து மாறும்.
இருந்தா மட்டும். ம்.
அது மட்டும் இல்லாம இப்ப குரு அங்க ஏறிச்சு இல்லைங்களா, இங்க சும்மா இல்ல, ஆல்ரெடி இது தூண்டப்படக்கூடிய இடத்த ராகுவும் கேதுவும் ஆல்ரெடி தூண்டிக்கிட்டு தான் இருக்கு.
ஆமா.
இங்க ஒன்றும் புதுசாலாம் ஒன்றும் அங்க ஒன்றும் அது குரு வந்து தூங்கி விடல, ஆல்ரெடி தூண்டிக்கிட்டு இருக்குது.
ஆமா.
என்னன்னா நிறைய நாள் இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பல பேருக்கு முடியும். இந்த குழந்தை பிறப்பு அது மாதிரி நிறைய போராடுறாங்க இல்லைங்களா, இது மாதிரி நிறைய பேருக்கு மல்டிபிளா நிறைய பேருக்கு குழந்தை இந்த ஒரு 2 வருஷத்துல அந்த அதிசார குரு கொடுக்கலாம்.
ம்.
இது வந்து இவங்களுக்கு இவங்களுக்குன்னு இல்லை. பொதுவாகவே சில கிரகங்கள் சில பொசிஷன் அடையும் பொழுது அந்த கிரக காரகங்களை மொத்தமாகவே செயல்படுத்தும். அப்போ அதனாலதான் வந்து இந்த மழை பெய்யறது, இடி இடிக்கிறது, வெள்ளம் வரதெல்லாம் வந்து மொத்தமாக தானே அந்த வருது இல்லைங்களா.
ஆமா. ம்.
இப்போ கொரோனானா வந்து ஜாதகம் பார்த்து ஜாதகம் பார்த்தா வந்துச்சு இல்லை, எல்லாத்துக்கும் மொத்தமாக அந்த மாதிரி இந்த மாதிரி என்னன்னா சில தன்மையில் வேகமாக நடக்கும்.
இல்ல, இல்ல.
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஊருக்கே வந்து ஒரு நல்லது நடக்கும், ஒரு ராஜா மாறிடுறாரு அப்படிலாம் சொல்றோம் இல்லைங்களா. இது மாதிரி இந்த குரு வரும்பொழுது ஏதோ ஒரு புதிய மருந்துகள் கண்டுபிடிக்கப்படலாம். எதுக்குன்னா குருங்கிறது குழந்தை.
ம்.
அப்போ குழந்தை பிறப்பு சந்ததி விருத்திகள் சம்பந்தமாக ஒரு புதிய மருந்துகள் கண்டுபிடிக்கப்படலாம் அப்படின்றது மாதிரி எடுத்துக்கணுமே தவிர இது வந்து யாருக்கெல்லாம் அந்த பிரச்சனை இருக்கோ அவங்களுக்குலாம் யூஸ் தானே.
ம்.
இதுல இன்னொரு விஷயம், இந்த குரு மிதுனத்துக்கு ஏறின குரு ஆல்ரெடி இங்க ராகு அதுக்கு கும்பத்துல இருக்கு. இந்த குருவும் ராகுவும் சேரும் பொழுது நெகட்டிவ்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப நிறைய துர்சம்பவங்கள் நடக்கிறது, நிறைய நெகட்டிவ் நடக்கிறது, மூட நம்பிக்கைகள் வளர்ந்து ஓங்கிறது. மூட நம்பிக்கைகள்னு நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா கடவுள் வழிபாடெல்லாம் மூட நம்பிக்கைகள் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அதெல்லாம் இல்லை, அவங்களுக்கு பாவம் அவ்வளவுதான் புத்தின்ற மாதிரி எடுத்துக்க வேண்டியதான்.
சேர்ப்பாங்க. ம்.
பொதுவாக மூட நம்பிக்கைகள் என்பது சமூகத்திலிருந்து அகற்றப்படக்கூடிய நம்பிக்கை.
ம்.
யாரோ ஒருத்தன் முட்டாள் பையன் மாதிரி ஏதாவது செஞ்சு செஞ்சு வச்சுட்டு போயிருப்பான், அது அறிவு இல்லாமல் செஞ்சிருப்பான். இதை கொண்டு மதத்தோட எனக்கு தேவையில்லை. மூட நம்பிக்கை என்பது சமூகத்துக்கு தொடர்பு இல்லாத, சமூகத்துக்கு இல்ல. அப்ப நான் இப்போ கூட லேட்டஸ்டா ஒரு இதுல சொன்னேன், பகவத்கீதையில பாம்பு கடிக்க வந்தா கூட அதை ஒரு குச்சியில வச்சு அடிக்காம கொலை பண்ணாம தூக்கி ஓரம் போட்டு சொல்லிக்கிறாங்க. அந்த பகவத்கீதை எப்படி வர்ணாசிரமத்தை சொல்லியிருக்கோம்?
ம்.
உயிர்கள்ல எல்லா உயிரும் ஒண்ணுன்னு சொன்ன அதே பகவத்கீதை மனிதர்கள் எப்படி வேற வேறன்னு சொல்லியிருக்கோம்னா அதை எவனோ ஒருத்தன் உங்களுக்கு குழப்பி விட்டுருக்காங்கன்னு தான் அர்த்தம். இது மாதிரி நம்பிக்கைகளே மூட நம்பிக்கைகள். அப்ப கடவுள் மறுப்புன்னு சொல்லி எதையாச்சும் ஒரு கதையை விடுறாங்கன்னா அந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் வளரும்.
ம்.
அப்ப அது சம்பந்தமான மக்களை குழப்பக்கூடிய, மக்களை அறியாமைக்குள் தள்ளப்படக்கூடிய சில விஷயங்கள் இந்த ஒரு 6-7 மாசத்துல வளர்ந்தோங்களாம் அப்படி நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். இதுல வந்து நான் சொன்ன 6 ராசிகளில் சூரியன் இருந்தா ஏதோ ஒரு பாசிட்டிவான குழந்தை பிறப்பு, புதிய தொழில் அமைப்புகளை ஆரம்பிக்கலாம். இந்த 6 ராசிகளில் சந்திரன் இருந்தா இடமாற்றங்கள், வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். இந்த 6 ராசிகள், நான் சொன்ன 6 ராசிகள்ல நான் சொன்னது 6 ராசி போய் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி. அந்த 6 ராசிகள்ல புதன் இருந்தா ஏதோ ஒரு லேண்டு, டாக்குமெண்ட், காதல் விஷயங்கள், கல்வி விஷயங்களை பாசிட்டிவ் நடக்கலாம்.
ம்.
இந்த 6 ராசிகள் சுக்கிரன் இருந்தா ரொம்ப நாளைக்காக காசுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த காசு வந்து சேரலாம்.
வரலாம். ம்.
இந்த 6 ராசிகளில் குரு இருந்தா ஏதோ ஒரு பாசிட்டிவான ஒரு முன்னேற்றம், ஒரு ப்ரமோஷன், இல்லைன்னா ஒரு இடம், ஒரு பெருசா ஒரு ஒரு பெரிய மாற்றங்களை கொடுக்கலாம். இந்த 6 ராசிகளில் சனி இருந்தா பூர்வீகம் சம்பந்தமான பல விஷயங்கள் முடிவு பண்ணலாம். அப்ப இந்த 6 ராசிகள் இந்த கிரகங்கள் இருந்தால்தான் எடுக்க முடியுமே தவிர இந்த 6 ராசிக்காரங்கள்னு நான் குறிப்பிட்டு சொல்றேன், சரிங்களா?
குறிப்பிட முடியாது.
அப்ப இந்த கிரகங்களை தான் இது கிரகங்களை ஆக்டிவேட் பண்ணதே தவிர ராசிகள் அப்படிங்கிறது இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்க வந்து இப்போ நான் மேச ராசின்னு வச்சுக்கோங்களேன், மேச ராசியில சந்திரன் தான் நான் மேச ராசி. இதே இது நான் வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டேன்னா நான் என்னுடைய ஜாதகத்துல எந்த ராசியில சூரியன் இருக்கோ அதான் என்னுடைய ராசின்னு சொல்றாங்க.
ஆமா.
சரிங்களா? இன்னைக்கு காலைல கூட ஒரு ஜாதகம் பார்க்குறேன்.
ம் ம்
அவங்க வந்து ஜாதகத்தை பார்த்து வச்சுட்டு நானும் இந்த ஊர்ல தானே இருக்கிறேன். அவங்க வந்து ஜாதகம் சொல்லிட்டு அவங்க ஒரு ராசி சொல்றாங்க. இல்லைங்களேம்மா நான் இந்த ராசி வருதேன்னு சொல்றேன். இல்லைங்க சார் எனக்கு நல்லா தெரியும் இந்த ராசின்னு சொல்றாங்க. அவங்க வேற நாட்டில் இருக்கிறாங்க.
ம்
அப்போ ரெண்டு பேரும் கான்ட்ரவர்சி ஆகி கடைசியில வந்து வாட்ஸ்அப்ல திருப்பி ஜாதகம் அனுப்புனா ரெண்டும் ஒரே ஜாதகம். கேட்டோம்னா அவங்க இந்த ராசி தான் எங்க ஜோசிக்காரங்க அந்த ஊர்ல சொன்னாங்கிறாங்க.
ம்
காரணம் என்ன, அந்த ஜாதகத்துல வந்து கும்பராசியில சூரியன் இருக்கு, அவங்க கும்பராசின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க.
ம்
நம்ம அவங்க ஜாதகத்துல மிதுன ராசியில சந்திரன் இருக்கு, நம்ம மிதுன ராசின்னு சொல்றோம், இல்லைங்கன்னு சொல்றாங்க. அப்ப என்னன்னா ஒவ்வொரு நாடுகளுக்கும் ராசி என்ற வார்த்தைக்கே வேற வேற அர்த்தங்கள் இருக்கு.
ம் தேவையில்ல.
நம்ம அதுக்குள்ள போக வேணாம். நான் சொல்றது அந்த கட்டங்களுக்குள்ள என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தை தான் அந்த கிரகம் ஆக்டிவேட் பண்ணும்.
ம்
அந்த அடிப்படையில் நான் சொன்ன அந்த 6 கட்டங்களை தான் 6 ராசிகள்னு சொல்றோம். இந்த 6 ராசிகளுக்குள் ஒவ்வொரு ஜாதகத்திலும் என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அதனுடைய ஆக்டிவேஷன் இந்த ஒரு 6-7 மாசத்துக்கு நடக்கலாம். இந்த இடத்துல வந்து அதிசாரம் ஆயிடுச்சு, வக்ரம் ஆகுது, 2 ராசிகள் தாண்டுது, இந்த இடத்துல ஏதோ ஒரு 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 அசம்பாவிதம் நடக்கலாம், குழப்பங்கள் நடக்கலாம் அப்படின்றதெல்லாம் ரொம்பலாம் போட்டு பயப்பட தேவையில்லை.
ம்
இது வந்து சாதாரணமாக நடக்கக்கூடிய நிகழ்வு.
ம்
இது வந்து அடிக்கடி நடக்கும். ஒரு 4 வருஷத்துக்கு ஒரு தடவை, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை, ஒவ்வொரு தடவை நடக்கிறப்ப இதே மாதிரி பிரம்மாண்டமாக பேசுறாங்க, அது பெருசாக போட்டு குழப்பம்.
ம் குழப்பிக்க தேவையில்ல. ஓகே சார், அதிசார பலன்களை பற்றி ஒரு தெளிவான விளக்கம், பொதுவான பலன்கள் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.